Maars Media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு july மாத ராசி பலன். அப்பா 6 மாதம் ஓடி போச்சு. சரி, என்ன முன்னேற்றம்? நத்திங். அப்படியே ஏதோ போயிட்டு இருக்கு, அவ்வளோதான். சாப்பிட்டோம் தூங்கினோம், தூங்கினோம் சாப்பிட்டோம், சாப்பிட்டோம் தூங்கினோம், இப்படி தான் போயிட்டுருக்கு. ஒரு பெரிய முன்னேற்றம், ஏதாவது கஷ்டங்கள் குறைந்ததா, ஏதாவது ஒரு நிம்மதியான ஒரு போக்கு, ஏதோ பரவாயில்ல, ஏதோ போயின்னு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரி, இந்த ஜூலை மாதமாவது எந்தெந்த கிரகங்கள் நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது, எப்படிப்பட்ட சூழலில் இருக்கணும், பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், எல்லா நன்மையும் கிடைக்கணும் அப்படின்னா எந்த கிரகத்தை வழிபாடு பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், 7ஆம் இடத்துல கலத்திர ஸ்தானத்தில் 7, 12 கூடிய அதிபதி சுக்கிர பகவான் ஆட்சி அமைக்கிறார். 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது மத்தியமமான பலன் தான். ஆனால் அங்கே ஆட்சிங்கிறதுனால வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பார். அதான், அதாவது ஆணாக இருந்தால் மனைவியும் பெண்ணாக இருந்தால் கணவரும் அந்யோன்யமாக இருப்பாங்க. ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப குடும்பம். ஏன்னா சுக்கிர பகவான் வந்து கலத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன், சந்தோஷமாக இருக்கும். அதேமாரி மனசில் ஒரு பொழுதுபோக்கு அம்சங்கள் இருக்கும். விலை உயர்ந்த பொருளை வாங்கணுங்கிற ஒரு திட்டமெல்லாம் இருக்கும். எல்லா விஷயங்கள் பிரச்சனைகளுக்கும் ஒரு விடிவு கிடைக்கும். பரவாயில்லைங்கிற மாதிரி ஓடின்னு இருக்கு. இந்த 26/7/2025 முதல் உங்களோட அஷ்டமஸ்தானத்துக்கு வந்துடுறார். யாரு? சுக்கிர பகவான். 8ஆம் இடத்துல குரு இருக்கிறது கொஞ்சம் மத்தியமமான பலன். அந்த குரு வந்ததுலேருந்தே உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் தான் உத்தியோகத்தில், தொழிலாபத்தில். சரி, அடுத்த பின்னாடி வருவோம். இப்போ இந்த சுக்கிரன் வந்து சேர்றது நல்லது. ஏன் அப்படின்னா சுக்கிர பகவான் அஷ்டமராசிக்கு வந்து மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். மறைந்து சில நன்மைகளை உங்களுக்கு கண்டிப்பாக செய்வாருங்க எடுக்கிற காரியங்களை. ஏன்னா குரு சுக்கிர யோகம் உண்டாருது. அடுத்தபடியாக அஷ்டமஸ்தானத்தில் ஜீவனாதிபதி சூரிய பகவான். அதாவது 8ஆம் இடத்துல ஜீவனாதிபதி இருக்கிறது உத்தியோகத்தில் பரபரப்பாக இருக்கீங்க. ஆனால் அதுக்கு உண்டான ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. கரெக்டாக? என்னடா இது வேதனையாக இருக்குது, இவ்வளோ நம்ம கஷ்டப்பட்டிருக்கோம், இவ்வளவு வேலையெல்லாம் கரெக்டாக செய்கிறோம், மேலதிகாரிகள் சொன்னாலும் செய்கிறோம், கீழதிகாரிகள் சொன்னாலும் செய்கிறோம், எல்லாம் பண்ணுறோம், ஆனாலும் ஒரு பெரிய ஒரு இது இல்லையே, பாராட்ட வேண்டாம், ஒரு அட்லீஸ்ட் ஒரு சூப்பர் அப்படின்னா சொல்லாமே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் உங்களுக்கு இருக்குங்க. இருந்தாலும் பரவாயில்லன்னு ஆனால் ஒர்க் பண்ணுறீங்க. ஏன்னா ஜீவனாதிபதி அப்படிங்கிறனால ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. அதே சமயம் 2, 5 கூடிய அதிபதி குரு பகவான் அங்கே இருக்கிறது ரொம்ப பாவம். ஏன்னா ரெண்டு அந்த குருவும் சூரியனும் இருக்கிறது சிவராஜ யோகம் அப்படின்னாலும் அஷ்டமஸ்தானத்தில் குரு இருக்கிறது கொஞ்சம் இதுதான், தனவரவுங்கும்போது டைட்டாக தான் இருக்குது. கரெக்டாக குழந்தைகள் கொஞ்சம் அப்படி முறுக்கிக்கிட்டு திரியிறாங்க. என்ன பண்ணுறது, அடிக்கவா முடியும் சொல்லுங்கள்? இப்போ அடித்தா அந்த குழந்தைகள்லாம் அவ்வளோதான். அந்த மாதிரி குழந்தைகளை அப்படியே தட்டி கொடுத்து போயிட்டு இருக்கீங்க. சரி, அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். இருந்தாலும் குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பார்வை உங்களோட அயனசயன போகஸ்தானத்தில் விழுது. விருப்பங்கள் பூர்த்தியாகும். செலவுகள் ஒரு புறம் இருந்தாலும் விருப்பங்கள் பூர்த்தியாகும். அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். எல்லாம் சமாளிக்கிறதுக்கு ஒரு வருமானம் வரும். செலவு வருதா சமாளிப்பீங்க. அடுத்தபடியாக சுகஸ்தானத்தை ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறார். ஓரளவுக்கு பரவாயில்லை. சுகங்களுக்கு ஒன்றும் பெரிய இது இல்லை. ஆனால் உடம்புல கொஞ்சம் அப்படி அப்படியே சின்ன சின்ன டென்ஷன் இருக்குது. ஏன்னா எட்டாம் இடத்துல குரு இருக்கார்ல, அதனால் கொஞ்சம் ஸ்தான பலம் இல்லை அப்படின்னா உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்குது. சில நேரங்களில் சொத்து சுகம் இதெல்லாம் கிடைக்கும். ஓரளவுக்கு வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். 17/7/2025 முதல் இந்த சூரிய பகவான் அபகாடா ரிலீஸ் ஆகி உங்களோட ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறார். ஒன்பதாம் இடத்துக்கு வந்தோடனே ஓரளவுக்கு பரவாயில்லை, உடல் ஆரோக்கியம் சிறப்படையும், குழந்தைகள் ஆதரவாக இருப்பாங்க. அதேமாரி ஒரு நன்மைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு, உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு கண்டிப்பாக வருங்க. அடுத்தபடியாக ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் 8, 11 கூடிய அதிபதி புதன். இந்த உங்களுக்கு அஷ்டமாதிபதி லாபாதிபதி இவர் தான் புதன். புதன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது பரவாயில்லை, ஓரளவுக்கு தெளிவான ஒரு அறிவு உங்களுக்கு இருக்கும். என்ன பிரச்சனை வந்தாலும் எப்படி அதை சரி பண்ணணும் அப்படிங்கிற தாட்டில் தான் இருப்பீங்க. முதல்ல கொஞ்சம் டென்ஷன் ஆகிடுவீங்க. ஏன்னா உங்களோட ராசிநாதன் செவ்வாய், அதனால் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுருவீங்க. அந்த அப்புறம் உட்காந்து யோசித்து அதை சரி பண்ணுறதுக்கு ஒரு வழியை பார்த்துப்பீங்க. 17/7/2025 முதல் வக்ரகதியில் அஷ்டமராசிக்கு வர்றது ரொம்ப நல்லது. ஏன்னா அஷ்டமராசி மறைவு ஸ்தானம்னால மறைந்த புதன் நிறைந்த லாபத்தை கொடுப்பார். வக்ரகதியில் இருந்தால் கூட ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மைகளை எதிர்பார்க்கலாம். படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு அறிவு திறன் நல்ல விருத்தியாகும். எழுத்து துறையில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு சான்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். அது இந்த கலைத்துறையில் இருக்கா பாருங்க, இந்த லிரிக்ஸு அந்த இதெல்லாம் எழுதுகிறா பாருங்க, அது வசனம் எழுதுகிறவா வாழ்க்கெல்லாம் ரொம்ப நல்ல அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்குங்க. அடுத்தபடியாக ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 10ஆம் இடத்துல உங்கள் ராசிநாதனும் பகிர்வன ரோகாதிபதியான செவ்வாய். 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது ரொம்ப விசேஷம். புரியுதா? செவ்வாய் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன் அப்படின்னா 3, 6, 10, 11 ஆகிய உபஜயஸ்தானங்களில் இந்த செவ்வாய் சூரியன் இதெல்லாம் இருந்தால் ரொம்ப விசேஷம். 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது ஒரு பவராக நீங்கள் சில வேலைகளை செய்வீங்க. எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ இது வந்தாலும் அதெல்லாம் தூக்கி போட்டு உங்கள் தைரியத்தாலே இல்லை சில வேலைகளை அற்புதமாக செஞ்சுப்பீங்க. இருந்தாலும் கூடவே கேதுவும் இருக்கார். கேது தனித்து இருந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா ஜீவனஸ்தானத்தில் கேது இருந்தால் ஜீவன விஷயமா சில ஞானங்களை கொடுப்பார். எப்படின்னா, இவனை நம்பாதடா டேய், இவனை நம்பாத, நீ உன் வேலையை பார், நீ கரெக்டாக இரு, உனக்கு வெற்றி கிடைக்கும். நீ இவனை நம்பினா அதோகதி, ஞாபகம் வச்சுக்கோ, இவன் நல்லவன் இல்லை அப்படிங்கிற ஒரு ஞானத்தை உங்களுக்கு கொடுப்பார். அப்போ இந்த ஞானம் கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணுவீங்க? அவரை நம்புவீங்க. அப்போ அவரை நம்பும்போது ஒரு ஞானம் கிடைக்கும். அவரை விட்டு விலகும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஞானத்தை கொடுத்து உங்களை உயர்வடைய வைக்கிறதுக்கு தான் கேதுவோட ஒரு பெரிய இது. அதுதான் கேது வந்து கெடுத்து கொடுப்பான்.
உங்கள் மனசை கெடுத்து உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை கண்டிப்பாக கொடுப்பார். எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு தெளிவு கிடைக்கும் உங்களுக்கு. அதேமாதிரி செவ்வாயும் கேதுவும் சேர்றதுனால செவ்வாயோட வேலைகளை கொஞ்சம் இந்த கேது பகவான் அப்படி அடக்கி வைப்பார். அதனால தான் உங்களுக்கு உத்தியோகத்தில் கொஞ்சம் டென்ஷன் இருக்குது, தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் டென்ஷன் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் அப்படி சரி பண்ணிட்டு போயிட்டே இருந்தீங்கன்னா நல்லது. சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் நண்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக வந்து சேரும். அடுத்தபடி 29/7/2025 முதல் இந்த செவ்வாய் பகவான் எங்கே வராருன்னா சூப்பர் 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 லாபஸ்தானத்துக்கு வர்றார். அவர் வந்து கன்னிராசிக்கு தான் வரார். புரியுதா? புதனோட இடத்துக்கு தான் அது. அந்த இருக்கிற இடம் கொஞ்சம் இதுதான் அப்படின்னாலும் அந்த பாவகம் வந்து 11ஆம் பாவகம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அதுக்குண்டான வேலைகளை அவர் கொடுப்பார். புரியுதா? அவர் அந்த இடத்துல 11ஆம் இடத்துல இருந்து உங்களோட உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார், நீங்கள் எடுக்கிற காரியங்களில் ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். அடுத்தபடியாக சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 4ஆம் இடத்துல ராகு, சனி இருந்தால் அர்த்தாஷ்டம சனி. அதே மாதிரி தான் ராகு இருந்தாலும் கொஞ்சம் டென்ஷன் இருக்கும் உடல் ஆரோக்கியத்தில். ஆனால் என்ன, குரு பார்வை பார்க்குறார், 9ஆம் பார்வையாக பார்க்குறார். அதனால ஒரு தெளிவு கிடைக்கும். என்னென்னா அதுக்கு என்ன ரெமிடி, உடல் ஆரோக்கியம் அப்படி போயிடுச்சு, என்ன பண்ணலாம், நல்ல டாக்டரை பார்ப்போம், டக்குன்னு அதுக்கு உண்டான ரெமிடியை நீங்கள் எடுத்துப்பீங்க. அந்த ரெமிடியை நீங்கள் எடுக்கிறதுனாலே உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு எதிர்பாராத வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி இந்த வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும், வெளியூர் போய் படிக்கணும், உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் தாராளம் முயற்சிகளை மேற்கொண்டீங்கனாலே கண்டிப்பாக சுகஸ்தானத்தில் இருக்கிற ராகு உங்கள் சுகங்களை கண்டிப்பாக அதிகரிக்க செய்வார். ஏன்னா பிரம்மாண்டம் யோக காரகன் கண்டிப்பாக பண்ணுவார். அடுத்தபடியாக பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 5ஆம் இடத்துல 3 நாளுக்குடைய அதிபதி சனீஸ்வர பகவான். 5ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் வந்ததுலேருந்தே கொஞ்சம் குழப்பம் இருக்குது லைட்டாக, குழந்தைகள் மூலமாக இல்லை ஏதாவது ஒன்று இருக்குது. ஆனால் உங்களுக்கு ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுத்துட்டு இருக்கு. அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆன்மீக விஷயங்கள் தான் உங்களை அப்படியே உங்களை டென்ஷனை குறைச்சிக்கிட்டு இருக்கு. புரியுதா? அதனால் ஆன்மீகத்திலே இருங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. 13/7/2025 முதல் இந்த சனீஸ்வர பகவான் வக்ரகதி அடையிறது பரவாயில்லை. ஏன்னா 5ஆம் இடத்துல வக்ரம் அப்படிங்கும்போதே ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். குழந்தைகளின் மூலமாக சில நன்மைகள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருந்தாலும் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சரி, அந்த மாதம் முழுவதும் ஏதாவது ஒரு ஸ்லோகம் சொன்னால் ரொம்ப வெற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீ ஜலகண்டேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ ஜலகண்டேஸ்வராய நமக. இதை டெய்லி 108 தடவை சொல்லிட்டு உங்கள் வேலைகளை ரொட்டீன் ஒர்க்கை பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு இனிமையாக கிடைக்கும். அடுத்தபடியாக நவ கிரகங்களில் உள்ள குரு பகவானிற்கு வியாழக்கிழமைகளில் நெய் தீபமேற்றி ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே குணிஹஸ்தாய தீமகி தன்னோ பிரகஸ்பதி பிரச்சோதயாத் 11 தடவை சொல்லுங்கள், இல்லை 27 தடவை சொல்லுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணலாம், ரொம்ப விசேஷம். சொல்லிவிட்டு நீங்கள் குரு பகவானை மனசார தியானம் பண்ணிட்டு வாங்கோ, கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். அடுத்தபடியாக நவகிரகங்களில் உள்ள சனீஸ்வர பகவானிற்கு சனிக்கிழமைகளில் எல் தீபமேற்றி சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் ஒரு 11 தடவை இல்லை 27 தடவை சொல்லிவிட்டு சனீஸ்வர பகவானை மனமுருகி வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. கண்டிப்பாக உங்களோட சங்கடங்கள் விலகும், சந்தோஷங்கள் அதிகரிக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். மனசில் இருக்கிற கவலைகள் குறையும். உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம், குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் கண்டிப்பாக குறைஞ்சு உங்களுக்கு ஒரு அமோகமான வாழ்க்கை அமையும். ஆக இந்த சிறு பரிகாரங்களின் மூலம் 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம் உங்களுக்கு மாற்றம் தரும், ஏற்றம் தரும், முன்னேற்றத்தை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.